ப்ளஸ் டூ தேர்வு எழுதிய திருநங்கை தாரிகா பானு தேர்ச்சி பெற்றுள்ளார். சென்னை அம்பத்தூரில் பெருந்தலைவர் காமராஜர் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற திருநங்கையான தாரிகா பானு ப்ளஸ் டூ பொதுத் தேர்வில் ஐநூற்று முப்பத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். பள்ளியில் சேர பல்வேறு போராட்டங்களை நடத்தியதாகவும் தற்போது அதற்கு துணை புரிந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியிருக்கிறார். மருத்துவருக்கு படிக்க வேண்டும் என தாரிகா பானு விருப்பம் தெரிவித்திருக்கிறார். மேலும் திருநங்கை சமுதாயத்திலிருந்து வருவோருக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
என் சமுதாயத்தில் நான் வந்து திருநங்கையாக ஸ்கூல் படிக்கிறேன். அதே மாதிரி நான் டாக்டர் ஆகணும் எனக்குடைய விருப்பம். நான் மேற்கொண்டு படிக்கணும் விருப்பம் எடுத்திருக்கேன். அதேமாதிரி முக்கிய காரணமாக இருந்தது வந்து முதல் திருநங்கை இன்ஜினியர் படிக்கிற திருநங்கை கிரேஸ் அம்மா தான். அவங்க அவங்க மூலியமாக தான் நான் வந்தது. அவங்களுடைய என்ன சொல்ல ஊக்குவிக்கிறாங்க. மேற்கொண்டு படிக்கிறதுக்கு வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.